Friends, welcome to our channel. இப்போ வந்து மாம்பழ சீசன் ரொம்ப அதிகமாக சூப்பரான மாம்பழங்கள் நிறையவே கிடைக்க ஆரம்பிச்சிட்டு, மாம்பழம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப மாம்பழம் பிடிக்கும். இந்த மாம்பழத்தில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம வந்து இந்த மாம்பழத்தை எப்படிலாம் சாப்பிடணும், எது கூடலாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாம்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். Vitamin A, C, B six இருக்குது. போலிக் அமிலமும் தாமரம் போன்ற சத்துக்கள் வந்து இந்த மாம்பழத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் கண் பார்வையை மேம்படுத்தவும் இந்த மாம்பழங்கள் உதவுது. இதில் விட்டமின் சியும் ஏயும் இருப்பதனால நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. செரிமானத்தையும் மேம்படுத்தும். ஏன்னா இதில் அமிலோஸ்ங்கிற பொருள் இருக்குது. அதனால் மலச்சிக்கல் அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். இதில் பொட்டாசியம் வந்து மாம்பழத்தில் இருக்கிறதுனால இரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுது. இதில் பாலிஃபினால்ங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது வந்து உடலை வந்து பல வகையில் பாதுகாக்குது. மாம்பழத்தில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால இரத்த சோகையும் குறைக்கிறதுக்கு உதவுது. நெக்ஸ்ட் எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். மாம்பழத்தை வந்து நம்ம எப்போவுமே அளவாக தான் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு ஒரு முழு பழம் எடுத்துக்கிறது போதுமானதாக இருக்கும். தயிர் அல்லது அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் அதை மாதிரி ஆன ஐட்டம் கூட நம்ம இந்த மாம்பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டோன்னா செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். சிறுநீரக நோயாளிகள் வந்து இதை சாப்பிட்றத குறைச்சிக்கலாம். ஏன்னா இதில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப அதிகமாக நம்ம மாம்பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா வயிற்றுப்போக்கு அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதில் நிறையா நமக்கு நன்மைகளும் இருக்குது. அளவாக நம்ம பயன்படுத்தினா அதை முழுவதும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங்.